வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவின் கதையை முடித்தார் செந்தில் பாலாஜி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களா இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திமுகவின் கதையையே முடித்தார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, உண்மையாவா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆமாம் நண்பர்களே. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேற வழி தெரியல, இனிமேலும் வந்து கிரிட்டிக்கலா போச்சு அப்படின்னா நான் டிஎம்கேவை மாட்டி விட்டுட்டு நான் எஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக, ஏன் திருத்தம் அழுத்தமாக கூறியிருக்கிறாராம் அண்ணன் செந்தில் பாலாஜி. இதை கேட்ட திமுக அதிர்ச்சியின் உச்சிக்கே வந்து பாத்தீங்கன்னா சென்று இருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கதையை முடிக்க செந்தில் பாலாஜி தனிப்பட்ட முறையில எதனா பண்ணுவாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா பண்ணுவார், கண்டிப்பா பண்ணுவார். 10 கட்சி நாயகர், ஓகேங்களா, பேர் சொல்றேன் பாருங்க, 5 கட்சி அமாவாசை, ஜால்ராவின் நாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெயர்கள் ஒரு மனிதருக்கு உண்டு என்றால் நீங்கள் நம்புவீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும் நண்பர்களே. திமுகவின் கதையை முடிக்க ஸ்பெஷலா அளவெடுத்து செஞ்ச மாதிரி ஒரு காலத்துல இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஆனா அதே திமுகவை அளவெடுத்து ஜெயிக்க வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபரா வந்து செந்தில் பாலாஜி மாறினாரு. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜி நினைத்தால் எது வேண்டுமானாலும் மாற்றுவார், என்ன வேண்டுமானாலும் நிகழ்த்தி காட்டுவார் என்பதை நம்ம வந்து எப்படி சொல்றது, உதாசீனப்படுத்திட முடியாது. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கதையை முடிக்கக்கூடிய அளவிற்கு செந்தில் பாலாஜி அப்படி அவ்வளவு பிளான்களை பண்ணி இருக்கிறாரா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதை விட ஏராளமான பிளான்களை பண்ணியிருக்கிறார். ஏகப்பட்ட பிளான்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறார் என்பதுதான் உறுதியான தகவல்களா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ திமுகவுடைய கதையை முடிப்பது என்பது சாதாரணமான விஷயம் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும். அதை மட்டும் பண்ணாருன்னா நான் சத்தியமா தாங்காது திமுக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு களங்கள் மாறும், காட்சிகளும் மாறும், திமுகவுக்கு ஆப்படிக்கக்கூடிய சூழல்களும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறதா. ஸோ அதனால வந்து 2024 எப்பேற்பட்ட நிகழ்வுகளை உருவாக்கும் என்பதை நம்ம கட்டாயமா பார்த்து விட்டு தெரிந்துவிட்டு பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.